பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் மகள்கள் மற்றும் குடும்பத்தினர். தனபாக்கியம் அமல்ராஜ் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம். இறைப்பணி தன்னை செய்ய அவர் அழைத்தார், அவர் புகழ் பாடிடுவோம், அவர் புகழ் பாடிடுவோம். இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமேன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது வல்லமையை எம்முன் தூண்டி எழுப்பி பேராற்றலுடன் எங்களுக்கு உதவி அருளும். அதனால் எங்கள் பாவங்கள் தடை செய்பவற்றை உமது மன்னிக்கும் அருளால் நாங்கள் விரைவாய் பெற்றுக்கொள்வோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை திரு வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. நமக்கொரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுறைய உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாகச் செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி பதினெட்டு. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர்.
ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஏழு, இறை திருவார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு முடிய.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, எட்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் தமஸ்கு நகர் புனித யோவான். அன்புமிக்கவர்களே, இஸ்லாமிய அரசிலே அவருடைய தந்தையானவர் பணி செய்து கொண்டிருந்த ஒரு காலம். ஆகவே இஸ்லாமிய காலிஃப்கள் அந்த இடத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு நேரம். அந்த நேரத்திலே மிக முக்கியமாக இறை நம்பிக்கையிலும் இறை வார்த்தையிலும் அந்த வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்க்கையை வழி நடத்திய ஒரு குடும்பமாக இந்த தமஸ்கு நகர் புனித யோவான் குடும்பம் திகழ்ந்தது. அன்பு மிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்திக்கின்ற தருணத்திலே இவர் மீது ஒரு பழியானது போடப்பட்டது. ஆகவே தமஸ்கு நகரை மிக முக்கியமாக மிகப்பெரிய சூழ்ச்சி செய்கின்றவராக இவரை மக்கள் காட்டி கொடுக்கின்றார்கள். ஆக ஒரு வீண் பழியானது அவர் மீது சுமத்தப்படுகிறது. அந்த வீண் பழி சுமத்தப்பட்டதனால் அப்போது அந்த அரசை ஆண்டு கொண்டிருந்த காலிஃப்கள் என்ன செய்தார்கள் என்றால், இவருக்கு ஒரு தண்டனையை கொடுக்கின்றார்கள். என்ன தண்டனை என்றால், இவருடைய வலது கரத்தை வெட்ட வேண்டும். ஆக ஒரு பது பொது வழியிலே நிறுத்தி இவருடைய வலது கையை வெட்ட வேண்டும் என்கின்ற தீர்ப்பானது அவருக்கு எதிராக போடப்படுகிறது. அவரையும் பொது வழியிலே கடத்தி செல்லுகிறார்கள். அங்கே நிற்க வைத்து அவருடைய வலது கரத்தை அவர்கள் வெட்டுகிறார்கள். வெட்டிய போது அவர் சொன்ன வார்த்தைகள் இதுதான்: அன்னையே மரியே, இதோ உம்முடைய அடியேனை காப்பாற்றும் என்ற இந்த வார்த்தையை அவர் கூக்குரலிட்டு அழுதபடி சொன்னார். அன்பு மிக்கவர்களே, அத்தனை மக்கள் முன்பாக அந்த துண்டிக்கப்பட்ட கரமானது மீண்டுமாக அவருடைய கரமாக மாறியது. அது ஒன்று சேர்ந்தது. பல லட்சக்கணக்கானவர்கள் அங்கே ஒரு சாட்சியாக அதை கண்டார்கள் என்று அவருடைய வரலாறு சொல்லுகிறது. அதன் பின் மக்கள் அனைவருமே உண்மையாகவே இவர் கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன், புனிதன் என்று அவர் ஏற்றுக்கொண்டார்கள் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, இத்தகைய ஒரு வாழ்க்கைக்கு காரணம் இறை வார்த்தையின் மீது அயராத நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தவர் புனித தமஸ்கு யோவான். ஆகவேதான் அவர் மிக அற்புதமாக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அறிவு மிக மிக முக்கியமானது. ஆனால் அதுவே அந்த அறிவானது அதிகமாகி இருந்தால் பல சமயங்களிலே நம்மில் எரிந்து கொண்டிருக்கின்ற இறை நம்பிக்கை என்ற தீயை கூட அது அசைத்து விடலாம், அணைத்து விடலாம். ஆகவே இந்த அறிவை நாம் பக்குவமாக உபயோகப்படுத்த வேண்டும் என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே இதை பற்றி விவரமாக எழுதியுள்ளார். அன்பு மிக்கவர்களே, இவரை நம்முடைய திரு அவையானது மறை வல்லுநராக ஏற்றுக்கொண்டுள்ளது. எவ்வாறாக தாமஸ் அக்வினாஸ் அவருடைய புத்தகமான சும்மா தியோலோஜியோ மேற்கு திரு அவையிலே மிக முக்கியமான ஒரு புத்தகமாக, நம்பிக்கையின் புத்தகமாக இருந்ததோ, அதுபோல இந்த கீழவை திருச்சபையிலே இவர் எழுதிய த ஃபவுண்டைன் ஆஃப் விஸ்டம் என்கின்ற புத்தகம். ஆகவே அந்த ஒரு புத்தகமானது அத்தகைய ஒரு நம்பிக்கையின் புத்தகமாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இறை வார்த்தையை வாசிப்பது மட்டுமல்ல, இறை வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவராக இந்த புனிதர் திகழ்கின்றார். இன்றைய நாளிலே இவரை பற்றி நாம் சிறப்பாக சிந்திக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அடித்தளம் எதை கொண்டு இருக்க வேண்டும் என்று மிக அற்புதமாக சொல்கிறார். ஆகவே நம்முடைய அடித்தளம் எப்போதுமே பாறை போல நம்பிக்கையிலே வேரூன்றி இருக்கின்றதாக இருக்க வேண்டும். ஆகவேதான் புனித பவுல் சொல்வதை போல, கிறிஸ்துவே என்னுடைய வாழ்க்கையிலே அடித்தளமாக நான் கொண்டுள்ளேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துவை அடித்தளமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டுகின்ற போது, அவருடைய வார்த்தைகளை அடித்தளமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகின்ற போது, எந்த தீங்கும் எந்த இடர்பாடுகளும் நம்மை அணுகாது, தீண்டாது. ஆகவே இன்றைய நாளிலே நம்முடைய அடித்தளம் எதுவாக உள்ளது? ஆகவே நம்முடைய அடித்தளம் சாதாரண மணலாக நம்பிக்கையற்ற தன்மையை கொண்டிருக்கின்ற ஒரு அடித்தளமாக இருக்கிறதா? அல்லது கிறிஸ்துவே எனது பாறையாக, அவரே என்னுடைய நம்பிக்கையாக, என்னுடைய அடித்தளமாக என்றுமே இருக்கின்றார் என்று அவருடைய நம்பிக்கையை அடித்தளமாக நாம் கொண்டிருக்கின்றோமா என்று சிந்திக்க இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புமிக்கவர்களே, எபிரேயத்திலே இரண்டு சொற்களை மிக முக்கியமாக அவர்கள் உபயோகிப்பது உண்டு யூதர்கள். ஒன்று அலக்கா, மற்றொன்று ஹகதா. அலக்கா என்று சொல்லுகின்ற போது அது வார்த்தை, இறை வார்த்தை அல்லது இறை சட்டம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே ஹகதா என்று சொல்லுகின்ற போது அந்த இறை வார்த்தையை வாழ்வாக்குகின்ற, பின்பற்றுகின்ற ஒரு வாழ்வை நோக்கி அழைக்கின்றது இந்த ஹகடா. ஆகவே இந்த ஹலக்கா, இந்த வார்த்தை வாழ்வாக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையான இறை நம்பிக்கையை நம்முடைய வாழ்க்கையிலே அடைய முடியும் என்று எபிரேய மொழியிலே இவ்வாறாக யூதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைய நாளிலே நம்முடைய அடித்தளம் எதுவாக இருக்கிறது? உண்மையாகவே நம்பிக்கை, அதே நேரத்திலே இறைவனுடைய இறை வார்த்தையை நாம் அடித்தளமாக கொண்டிருக்கின்றோமா, அல்லது வேற ஏதாவது நமக்கு அடித்தளமாக இருக்கிறதா? அந்த உலக எண்ணங்கள், இந்த உலக லாபங்கள், இந்த உலகில் இருக்கின்ற சிற்றின்பங்கள், இவைகள் நம்முடைய அடிமைகளாக இருக்கிறதா? ஆக நம்முடைய வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்றோடு ஒன்று என்றுமே இணைந்து செல்லுகிறதா என்பதை நாம் சிந்திக்க இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இறை வார்த்தை முக்கியம். அந்த இறை வார்த்தையோடு நம்முடைய வாழ்வை ஒன்றிணைத்து நாம் செல்லுகின்ற போது அந்த இறை வார்த்தைக்குரிய அருளையும் இறை வெளிப்பாட்டினுடைய ஆற்றலையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து வெளிப்படுத்துகிறோம். ஆக அத்தகைய ஆசிரியருக்காக தொடர்ந்து நாம் இத்திருப்பலியிலே மன்றாடுவோம்.
உள்ளதை தந்தேன் இறைவா, உள்ளதை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா, உள்ளத்தை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா, உயர் பலியாக்குவாய் நாதா, உள்ளதை தந்தேன் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அளித்துள்ள கொடைகளிலிருந்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கைகளை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். நாங்கள் இங்கு இறைப்பற்றோடு கொண்டாட நீர் எங்களுக்கு கொடுத்துள்ளவை உமது நிலையான மீட்பின் பரிசாக அமைவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி உடலெடுத்து முதன்முறை வந்தபோது தொடக்கத்திலிருந்தே நீர் வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி முடிவில்லா மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தம் மாண்புக்குரிய மாட்சியோடு வரும்பொழுது இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடை என பெற்றுக்கொள்வோம். அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவுடன் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமையை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மத திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற தமஸ்கு நகர் புனித யோவான், மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் அதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை மாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான்
தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. நன்றியோடு மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, நிலையற்றவற்றின் நடுவில் நாங்கள் வாழ்கின்றோம். எனவே நாங்கள் பங்கேற்கும் மறை நிகழ்வுகள் விண்ணகத்திற்கு உரியவற்றை அன்பு செய்யவும் நிலைத்து நிற்பவை மீது பற்று கொள்ளவும் எங்களுக்கு பயனளிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள் மகள்கள் மற்றும் குடும்பத்தினர் தனபாக்கியம் அமல்ராஜ் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.